ஹலோ ஹலோ ஹலோ. நல்லா வேணாம். நானும் எனக்கு அது பிடிக்காது. ஹலோ அப்பா, நல்லா இருக்கீங்களா?
அவருக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை அப்பா.
இங்கே
சொல்லுங்க.
அவருக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை இல்லை, அவருக்கு சுத்தமா பிடிக்காத அந்த வார்த்தையை.
சொல்லுடா, காலையில வாங்கி தரேன்டா, காலை வாங்கி தரேன்.
அப்பான்னு கூப்பிடாத.
உன்னை போடுறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா?
எங்க போடுறதுக்கு
ஏடா தம்பி,
நாடகத்துல
தெளிவா சொல்லுங்க.
ஏய் அப்பான்னு கூப்பிடாத,
எவ்வளவு போனு.
சரி அப்பா வேணாங்க, அது எனக்கு பிடிக்காது. என்ன சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
அதுவே ரொம்ப பிடிக்காது.
ஏ சொல்லுடா.
ஏன் நீங்க இவ்வளவு வேற மாதிரி சொல்லவா?
வேற மாதிரி சொல்லுமா.
அம்மா ஏறுமா, காலையில பணம் கொடுக்குற மகாராசா
ஓ தாத்தா, ஓய், அதுக்கு என்ன பண்ணலாம்?
கொஞ்சம் ஏத்தி வச்சு.
ஏத்தி வச்சுனா எல்லாத்தையும் தூக்கு பயந்துப்பா.
இல்ல இல்ல ஒரு விஷயம், இல்ல ஒரு விஷயம், நீங்க எதை சொன்னாலும் சரி, எதை பற்றி கவலைப்படாதவன் நான்.
எல்லாத்தையும் ஏத்தி சொல்லுங்க. சரி,
எனக்கு நீங்க எதை சொன்னாலும் எனக்கு நான் கவலைப்படாத ஒரே ஒரு ஆள் யாருன்னு நான் தான்.
நீங்க தான்.
ஆமா, எதை பத்தி கவலைப்பட மாட்டேன்.
சரி ரைட்டு.
அப்பா சொல்லுங்க, தாத்தா சொல்லுங்க, அண்ணன் சொல்லுங்க, தம்பி சொல்லுங்க, சித்தப்பா சொல்லுங்க, எது வேணாலும் சொல்லுங்க, எனக்கு காரியம் முடியணும், அவ்வளவுதான்.
என்ன காரியம்?
ஏன்னா அப்படி சொன்னாதான் வெளியே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
காரியம் என்றால் இப்ப நாடகத்தை நான் சொல்றேன், கூப்பிட்ட உடனே நீங்க வருவீங்கல்ல நாடகத்துக்கு, அவ்வளவுதான்.
இங்க இங்க நாடகத்துக்கா? தெளிவா சொல்லுங்க.
இல்ல இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நீங்க தேதி சொன்னீங்கன்னா நான் வந்துருவேன். அவ்வளவு முடிஞ்சு போச்சு.
வாங்க போங்க, அவ்வளவுதான்.
அப்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க.
மாமன் சொல்றியா இல்ல?
நான்
ஆஹா, எங்க மாமா கோச்சுக்குவாரு. நான் இவர மாமான்னு சொன்னா எங்க மாமா கோச்சுக்குவாருல்ல.
யாரு உங்க மாமா யாருமா?
எங்க மாமா எங்க மாமா பின்ன ஊருக்கேவா மாமா?
வெத்தலை போட்டு மாமாவா?
ஆஹா, அந்த மாமா வேணாம், அது எனக்கு பிடிக்காது.
சரி, எதுவா இருந்தாலும் சரி, வாங்க போங்க.
நல்லா இருக்கீங்களா அண்ணே?
ஹலோ,
கண்ணே நல்லா. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நான் அவங்க மாதிரிலாம் கோவப்பட மாட்டேன். நீ என்னை அண்ணன்னு கூப்பிடு, தம்பின்னு கூட கூப்பிடு.
என்ன பெரிய ஆயிட்டானே இவன்? ஐயோ.
ஏன்னா அண்ணன்னு கூப்பிட்டாதான் வெளியே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
நல்லா இருக்கீங்கல்ல? ஓ தானக்காரே. சரி, போகாம இருக்க வரைக்கும் சந்தோஷம். ஆனா 4 பேர் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் உன்னை மாப்பிள்ளை பக்கம் வந்தேன், பேசாம இருடா. இங்கு மட்டுமல்லாது உலகம் எங்கும் எங்களை புகழ் பெற செய்யும் யூடியூப் சேனல் MKM மணி அண்ணே நல்லா இருக்கியா? சரி ஓகே. அதனால எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஒளிய நொடி பெருக்கி அண்ணே நீங்க நல்லா இருக்கீங்களா? சரி சூப்பரா இருக்கேன். அதனால நான் வந்தா போட போட மாட்டேன். உலகம் பேசினா வாய்க்கு சோறு பிள்ளை பார்த்தா அதுக்கு தான் கேடு. அதனால போயிடுவோமா? போயிடுவோமா?
என்ன
எங்க போற?
போகல ஏன் கத்துற போற காரியம் விளக்குமா?
ஏப்பா நான் கேட்கிறேன், அந்த பிள்ளை இதுவரையும் வெயிட்டிங்ல இருந்துச்சு, ஏன் போகுது? ஆள் கிடைச்சிருச்சு.
ஐயோ இல்ல, நம்ம வந்த வேலையை செஞ்சுட்டு போவோம்.
அப்படியா? நல்ல வேலை.
போறோமா?
ஓகே.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி நீ கையில் வந்தா கையில் நடி ஓட்டு பொண்ணே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காத்து கொண்டே நடி உன்னை காணாத பொழுதில கண்ணிமை
நேரத்தில் காதல் கொண்டே நடி
வல்ல வல்லக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணால் என்ன சொல்லி நான் பாட எதுவோ நீயானது எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசை அது சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு இதை நில்லாம நீயே உங்க கண்ணத்தை பறிக்க விடு இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும் அடி.
நேரத்தில் காதல் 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 கொண்டே நடி. ஓஹோ
தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல இந்த பரம் போல நான் கிடச்சேன் என்ன மிஞ்ச யார்.
ஓஹோ, அப்படியே ஆமாடா ஆமாடா. ப்ளீஸ் மேடம், என்னங்க சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்னங்க ஏங்க என்ன மாதிரியா இருக்கு?
ப்ளீஸ், நாங்க எதிர்பார்க்கறத நீங்க மறைக்கிறீங்க.
என்ன எதிர்பார்க்கறீங்க அதை சொல்லுங்க.
அப்படி என்ன எதிர்பார்க்குறீங்க?
தயவு செய்து நான் சொல்றது விஷயத்தை கேளுங்க.
மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதா எங்களோட வேலை.
ஆமா,
என்னன்னு சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
ஐயோ பகவானே, எனக்கு அசுசி ஆபாசம் எனக்கு பேச பிடிக்காதே.
செய்யறதான் பிடிக்கும்.
நீங்க விளக்கு பிடிக்கிறதா பிடிக்கும்.
அப்படி இல்லை, ஏற்கனவே நீங்க நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன், thank you.
ஏ ஐஸ் வைக்கிறாரு மாதிரி.
இல்லையா போய நம்ம டைலாக் அதானையா நல்லா இருக்கு, மறைக்கிறீங்க.
சொல்லுங்க. என்ன தங்க மறைக்கிறேன் அதை சொல்லுங்க.
அந்த பையன் சொல்றான், அத்தாச்சி நல்லா தான் இருக்கு, ஏன் இந்த முடியை முன்னாடி போட்டுருக்கா பின்னாடி போட மாட்டாங்கன்னா கேட்டீங்களேடா?
என்ன சொன்ன? நல்லா இருக்கு.
ஓ, ஒரு குறை, இதுதான் குறை வர.
இதுவா?
எடுத்து விடுமா பின்னாடி.
அந்த மசத்துக்கு பின்னாடி போட்டாரு.
ஏய் பின்னாடி விடு.
இதுதாங்க பொம்பளை பிள்ளைக்கே சேஃப்டி. இந்த மசுரை எதுக்கு இப்படி ஃப்ரீயா விடுவோம்னு நினைக்கிறீங்க?
ஏங்க நான் கேட்கிறேன், பெண்களுக்கு இது சேஃப்டியா, மனசு சேஃப்டியா?
சொல்லுங்க. ஆமாங்க, நல்ல மனிதர்கள் தான் சேஃப்டி.
எப்படி கேட்டு விட்டாரு பாத்தியா?
நல்ல மனிதர்கள் தான் சேஃப்டி. அதனால
அப்படி நல்ல மனிதர் இல்லை, ஓ மனசு சேஃப்டியா இருந்தா யாரும் வர முடியாது.
அடே அப்பா, இந்த டைலாக சொல்லி சொல்லி நிறைய பேர் வண்டி ஓட்டுறாங்க. அது வேணாம். ஊரெல்லாம் பங்கு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒண்டி மட்டும் பார்க்க தல்பால போட்டு
அதே
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நான் என்னடி, நீ பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிச்ச நடி, நிமுறை நல்ல குணச்சேன் அந்த நினைப்புல கைய பேச
நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கண்ணிமைக்கும்.
ஏப்பா இந்த பிள்ளை யாரையா கூட்டு வந்தது?
டிரைவர் தான் கூட்டிட்டு வந்தாரு.
ஏ சூப்பர்யா, சூப்பர் பிகரியா.
எவ்வளவு தருவீங்க?
அண்ணே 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 அண்ணே,
எவ்வளவு தருவீங்க?
ஏப்பா சூப்பர் பிகர், நல்லா இருக்கு, நல்லா டான்ஸ் சொல்றேன். நீ நல்ல ஒரு மிருதங்கிஸ்ட், எவ்வளவு தருவீங்க கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
அந்த பிள்ளை காசு கொடுத்தாதானே.
இந்த டான்ஸுக்கு 4000 5000 நாடகத்துக்கு தரலாம், மெஜஸ்டிக்கா பேசுங்க.
அப்படியா?
உண்மையிலே நான் இன்னைக்கு வேற ஊர் போக முடியாது, உங்களுக்காண்டி வந்தேன். ஆனா அருமையான பிள்ளைய கூட்டியாந்துருக்கீங்க.
ஏப்பா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாம் நரைச்சிருச்சு, விட்டுருங்க, இதுக்கு மேல அதை பத்தி பேசாதீங்க. அதனால நம்ம அடுத்தடிக்கு போயிட்டே இருப்போமா?
ஓ
போவோமா? எதுல போறது? கொத்த நொடி பார்வையில கட்டி என்னையில தவணி என்னோட அழகு மாமனே, உன்னை கட்டி கொள்ளாச வச்சேனே. கண்புலி ஓரத்தில் காதல் வடியும் தர அந்த காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேனே. என் உடனே நீ எனக்கு வந்து சேர்ந்து அட கொட்டி கிடக்கும் ஆசை அதை பாட்டா என்ன அந்த ராமே ஏ ராமே ஏ ராமே எங்க உன்னான்னு தெரியல. ஏ ராமே சீதா போல மாமா நீயும் அண்டிட கொத்த நொடி பார்வையில உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நான் உப கரைய தானே நீர உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா.
மாமா ஒண்ணு மாலையிட்ட மஞ்சா குளிச்சிருக்கேன். மாமரத்து தோப்புக்குள்ள நான்
ஓ சூப்பர்.
உங்க வாசிப்பு எனக்கு பிடிச்சிருக்குங்க.
ஏமா
எல்லாரும் வேற மாதிரி செய்வாங்க, நீங்க கையில செய்றீங்க. என்னங்க பாருங்க,
அம்மா காலை மட்டும் பாரு, வேற எதுவும் பாக்குறாத.
வேற எதுவும் இல்ல, சாமி சரணா. ஐயப்பா மாமா பொண்ண மாலைகிட்ட மஞ்சா குளிச்சிருக்கேன். மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூ இருக்கேன். என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன். என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன். எப்பாத்த புரியலையா என்ன வரே, எப்பாத்த புரியலையா என்ன வரே, இந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் முன்னவரே. இந்த
ஓ
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் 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 பொட்டி ஒண்ணு வை போதாது டோய் தோசை எழுதி வை, வை, வை.
ஓ
நான் பிறந்த பத்தூர் காலி, நான் வளர்ந்த எல்லாவும் காலி, நான் பிறந்த பத்தூர் காலி, வளர்ந்த எல்லாவும் காலி, எல்லாரும் காலி. மாமா
ஆசை தோசை அப்பள வடை.
பாடுங்க, நீங்க பாடுறது எனக்கு பிடிச்சிருக்கு, பாடுங்க.
இல்லம்மா, என் பாட்டு ஒண்ணு பிடிச்சிருக்க, என்னம்மா அப்படி சொல்ற?
உங்கள் பாடலுக்கு நான் அடிமை.
போதும், எல்லாத்தையும் இதான் டைலாக்.
அதனால
சரி, நம்ம பொழப்பு
அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேட்டு கடை, அடகு வச்சா வட்டி கடை, உள்வாசந்தா இருட்டு கடை.
அப்படியே.
எனக்கு இது பிடிக்கலங்க.
ஏமா என்ன என்ன எங்களை பிடிக்கலையா?
கொஞ்சம் இழுத்து. உங்களை பிடிக்காத யாராச்சும் சொல்லுவானா?
இல்லம்மா, என்னை கூட பிடிக்கல கூட சொல்லு.
வீடியோ கால் 5 மணி வரைக்கும் உங்களை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணும், தர்மம், தொழில் தர்மம்.
எதுல வேணா அடி, அதுல அடிக்காத.
என்னோட ப்ராப்பர்ட்டிங்க, அதனால நானே அடிச்சுப்பேன், நானே பார்த்துப்பேன்.
அது ஏன் அடிக்கிறாங்க தெரியுமா? சில விஷயங்கள் நிறைய இருக்கு, சொல்லக்கூடாது, மேடையில சொல்ல முடியாது.
சாமி சரணம் ஐயப்பா.
அதாவது ஊர்ல கேட்டாங்க,
என்னன்னு கேட்டாங்க?
நல்லா வெட்ட
வெக்க வர கேட்டாங்களோ?
டான்ஸை இப்படி கொண்டு வந்திருக்கீங்களே, இந்த பிள்ளை என்ன ஆடும், சின்ன பிள்ளையா இருக்கு அப்படி இளைஞர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் சொன்னேன், கோகிலாங்கிற டான்ஸை நானே பார்த்ததில்லை, இன்னைக்கு தான் நான் பார்க்க போறேன், உங்களோட உட்காந்து நானும் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி உண்மையுமே சொல்றேன். மேடையில்
கை கொடுங்க, அட கை கொடுங்க, அட கை கொடுங்க, பெட்டிக்கார
குடுங்க, வர்றத பாத்துக்குவா.
கை கொடுங்கன்ட்டு.
எம்மா அவர்கிட்ட ரெண்டே ரெண்டு வீடு
அடே பிள்ளை விருப்பப்படுது, கையை கொடுங்க.
சரி ரைட் ஓகே.
நான் என்ன சொல்றேன்,
இந்த காலத்துல உங்க வீட்டுல அது நடக்குதோ?
சரி நான் என்ன சொல்றேன் அப்படி சொன்னாங்க.
என்ன சொல்றீங்க?
நான் சொன்னேன், ஆனால் என்னோட நாடக அமைப்பில் கோகிலா டான்ஸு அருமையாக இருக்கும், அந்த பிள்ளை பேர் வாங்கலைன்னா அந்த காசு எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னேன். நான் வந்திருக்கேன் அப்படின்னு நான் நினைச்சு சொல்லியிருக்கேன்.
சரி ஓகே, அப்ப உங்க பேரை நான் காப்பாத்தணும் சொல்லு.
காப்பாத்துறது காப்பாற்ற போறது உங்களுடைய விருப்பம்.
என்ன
அடிக்கணுங்கிறிய.
ஏதோ நீங்க தப்பாட்டத்துல பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல, எங்க கையில இருக்கு, ஏறு, எங்க கையில இருக்கு, உன் வாயில இருக்கு.
அப்படி போடு சார், சூப்பர். உங்களுக்கு கையில இருக்கு, எனக்கு வாயில இருக்கா? வேணாம்.
இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம். தப்பாட்டத்துல நீங்க பெரிய ஆள் கேள்விப்பட்டேன், அதை நான் பார்க்கலாமா?
தாராளமா போடுவோம், போட்டுருவோம்.
ஓகே,
பாட்டு இவர் போட்டு நீங்க ஆடுங்க.
ஓ, நீங்க பாடல் போடணும், நான் ஆடணும். சரி விடுங்க, நானே பாடிடுறேன், நானே போட்டுறேன்.
நீங்களே பாடுங்க. உங்க பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இனிமையா பாடுறீங்க.
நல்ல இந்த வார்த்தை சொன்ன மொத பெட்டிக்காரங்க ஒருத்தர் தான்ப்பா. சரி அதனால இருந்துட்டு போட்டோம், போயிடுவோமா?
இருக்கட்டும், அப்படிதான் சொல்லணும்.
எல்லரசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே,
எனக்கு ஏத்த சித்திரமே
சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா. எல்லரசி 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 ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனை.
வண்டி நல்ல அலங்காரமா மாமா பல்லடமாடு சிங்காரமா. வண்டி நல்ல வண்டி நல்ல வண்டி நல்ல அலங்காரம். வண்டி நல்ல.
அப்படியே.
சூப்பர், அருமை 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 அருமை. மிகவும் சிறப்பாக ஆடிய கோகிலா அவர்களுக்கு வடக்கு வளையப்படி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி
ரொம்ப மிகவும் சிறப்பு. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கு.
நன்றி நன்றி.
அதே போல முதல் பாடிய பாடலுக்கு அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தி 50 அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்ப ஆடிப்பட்ட
டான்சர் நடிக்கும் கோகிலா அவர்களை பாராட்டி விழாவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்துறார்கள்.
நடுவுல போய் நில்லுப்பா, பயப்படாத, பெரிய மனுஷன்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
எனக்கு பொன்னாடை அளித்து கௌரவப்படுத்தி அன்புலத்திற்கு என்ன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
நம்ம ஊருக்கு வருகை வந்திருக்கும் காவல்துறை ஐயா அவர்களுக்கு எங்களது ஊர் கிராம சார்பாகவும் எங்களது நாடக சார்பாகவும் நன்றி நன்றி. வணக்கம் சாருக்கு.
எங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய வடக்குவலையபட்டி கிராமத்தார்களுக்கு கீழவளவு காவல்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்திருக்கிறேன். எல்லோரும் அமைதி காத்து நல்ல முறையில் இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி தருமாறு கீழவளவு காவல்துறை சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேசியாச்சு. நன்றி சார்.
ஹலோ ஹலோ பேசிட்டாங்க அண்ணே. எனக்கு கடுப்பு உண்டாயிரும், கடுப்பு உண்டாயிரும். சரி பெட்டிக்காரா இருப்பா, நான் உங்கள்ட்ட வந்துடவா? உங்கள்ட்ட வந்துடட்டுமா?
நோ, என்னை தவிர நீங்க எங்கேயும் போகலாம்.
இல்ல இல்ல, நான் உங்கள்ட்ட வருவேன்.
போற முடியாது, நொட்டு நொட்டு அடிச்சுட்டு.
கிச்சில சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். உச்சி மழை காத்துல உச்சந்தல வேக்குது, மச்ச உள்ள மாமன மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஓ பந்தி வச்சு பசிய தீக்கவா.
நன்றிடா.
அன்னை கண்ணண்ணே, நான் வந்துடட்டுமா? வந்துடவா? என்ன பாட்டு பாடுறது? சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். வெள்ளத்தம்மா பழத்தார் எடுத்து நல்ல ரசமா வச்சிருக்கேன் மாமா, ரசமா வச்சிருக்கேன். சாப்பிட வரீங்களா இல்ல சமத்தில் வரீங்களா மாமா, சாப்பிட வரீங்களா இல்ல வீட்டுக்கு போறீங்களா? ஏ சீரக ஆல்ரோடுக்காரருக்காக ஒரு பாட்டு வச்சிருக்கேன், பாடவா?
எனக்காண்டி ஒரு பாட்டா நீயே எழுதுனதா?
உங்களுக்காகவே. நான் எழுதல, நான் எழுதுறேன்னு சொன்னா ஊர்ல அடிச்சே விடுவாங்க.
இல்லம்மா நீ எழுது.
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா பூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ அணுகனு ஒத்துமையா இருந்துச்சு, அது காதல்ல உலகத்தையே மறந்துச்சு. அட உண்மை காதலே இங்க இல்ல சித்தப்பு, அட ஒருத்த வாழுறான், அட ஒருத்த சாகுறான். இது என்னடா உலகம், இது இத்தனை கலகம், இந்த காதலே பாவம், இது யார் விட்ட சாபம்.
ஏண்டா ஏய்
அவர் தீர்மானமே கொடுக்க மாட்டார், நான் அந்த வேலைக்கு போறேன்.
ஏமா பயப்படுற? அவர் கண்டா உருவத்தை கண்டு பயப்படுறிய?
நான் எல்லாத்துக்குமே பயப்படுவாங்க.
போதும்.
நான் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை இல்லையா, எல்லாத்துக்குமே பயப்படுவேன்.
இப்படி சொல்ற ஆளுக்கு தான் சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க, கேள்விப்பட்டு.
சொன்னாங்கல்ல, சரி கேள்விப்பட்டிருக்கணும்ல. அதனால தம்பி தாளக்காரன், நானும் தாளக்காரனும் சேர்ந்து போடவா இந்த மேடையில தான் வாய்.
ம்
ஏமா இவ்வளவு நாள் எங்களை கேட்டுக்கிட்டா நீ?
நான் ஆட்டம் போடவான்னு கேட்டேங்க. சரி தம்பி தாளக்கார பாடா.
தப்பு போன தெரிஞ்சுக்க, கைய மாத்தி போட.
அதனால யாருக்கும் தெரியாம இங்கே தாளம் வாசிக்கும் சக்தி அவர்கள், அவர்களே பாடல் பாடி அவர்களே ஆட்டம் ஆடுவார். அவர் வந்து பப்புன்னு சூழ்நிலைனால வந்து தாளம் போட வந்திருக்கிறாரு.
சரி தம்பி, என்னோட அமைப்புல நீ என்ன வேணும்?
ஆசை தானே உங்களால அங்க இருந்து
அவன் வந்ததே இதுக்காக.
அப்படியா?
உங்களால அந்த இதுல இருந்து இறங்க முடியாதுல்ல.
ஏப்பா இவன் வந்தது இதுக்காக தான். நான் என்ன மயத்து கொடுங்க வந்தேன்.
நீ சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதாடி.
சரிப்பா,
ஹலோ வாடி ராசாத்தியே, நான் வாழே ஊர் சுத்தியே, பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே, என் மாமெம்பத்து மறி கொழுந்தே, கொஞ்சம் குடி கொஞ்சம் கறி விருந்தே, கொஞ்சி கொஞ்சி நான் வாரேன் மிஞ்சி தள்ளி நீ போற வாடி ராசாத்தியே, நான் வாழே ஊர் சுத்தியே, பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே.
நானா
இல்ல எனக்கு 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 செய்வன வச்சுட்டாங்க.
நாமக்கல் போய் சரிப்பா, சூப்பர், அருமை அருமை, சூப்பர்.
மந்தப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமர முடிக்கலையா?
அந்த சூப்பரா.
ஆனா இன்னொன்னு, இந்த தாளக்காரன் இப்படி ஆடுவான்னு எதிர்பார்க்கல, அருமையா ஆடுறான். ஆனா அதுக்கு கோஆப்ரேஷன் பண்றது அந்த பிள்ளை தான் ரொம்ப பண்ணி பாராட்டுறேன். யாரா இருந்தாலும் நீ கோஆப்ரேஷன் பண்ற பத்தியா ரொம்ப முக்கியம்.
சரி, என்னடா காலதாமத காரிய கேடு, எனக்குன்னு ஒரு ஆள் இந்த மேடைக்கு வந்திருக்குல்ல, அந்த சந்திச்சிருமா?
இதை காட்டிலும் உனக்கு ஒரு ஆள் இருக்கு.